மெத்த படித்தவர்களோடு நான் பொது அரங்கில் எனக்கு ஒன்றும் தகுதி கிடையாது, அதனால் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்கிறேன்.
100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் பேர்கள் மாற்றத்தை குறித்து நீங்கள் என்ன சார்?
அது கண்டனத்துக்குரியது, பல காரணங்களுக்காக கண்டனத்துக்குரியது. முதல்ல மகாத்மா காந்தி பெயரை நீக்கியது மிகப்பெரிய பிழை, இமாலய பிழை. மகாத்மா காந்தி பெயரில் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய சமுதாய நலத்திட்டத்தை நாங்கள் அறிமுகம் செய்தோம். மகாத்மா காந்தி வாழ்நாள் முழுவதும் ஏழைகளுக்காகத்தான் வாழ்ந்தார், போராடினார், சுதந்திரம் பெற்றுத்தந்தார். அவர் பெயரை நீக்கி ஒரு வாயில நுழையாத பேர், யாருக்கும் அது வாயில நுழையாது. ஆங்கில சொற்களை ஆங்கிலத்தில் எழுதுனா ஏற்றுக்கொள்ள முடியும், இந்தி சொற்களை இந்தியில் எழுதுனா ஏற்றுக்கொள்ள முடியும். இதென்ன இந்தி சொற்களை ஆங்கில எழுத்தில் எழுதுறது? இந்தி சொற்களை ஆங்கிலத்தில் எழுதினா இந்தி மட்டும் தெரிஞ்சவருக்கு படிக்க முடியாது, ஆங்கிலம் மட்டும் தெரிந்தவர்களுக்கு பொருள் புரியாது. இப்போ யாருக்காக பேர் வச்சிருக்காங்க இந்த மாதிரி? நான் சவால் விட்டு சொல்கிறேன், யாராவது ஒருத்தர் இங்கே ஜி ராம் ஜி அதனுடைய விளக்கத்தை சொல்ல முடியுமா? நீங்கள் பத்திரிகையில் போடுறீங்க ஜி ராம் ஜின்னு. ஜி ராம் ஜி எந்த இந்தி சொற்களை அது குறிக்கிறதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? அந்த ஜி என்ன, ஆர் என்ன, ஏ என்ன, எம் என்ன, ஜி என்ன, யாராவது சொல்ல முடியுமா? நீங்கள் பத்திரிகையாளர்கள் தினமும் எழுதுறீங்க, ஆனால் உங்களாலேயே சொல்ல முடியலை. பல எம்பிக்கள் இது என்ன பொருள்னு கேட்குறாங்க. ரெண்டாவது, இந்த திட்டத்தில் பெரிய பிழைகள் இருக்கின்றன. முதல்ல கேரண்டியே கிடையாது, மத்திய அரசு கேரண்டியும் கிடையாது, மாநில அரசு கேரண்டியும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, ஊதியத்துக்கு மத்திய அரசே முழு பொறுப்பு.
பொருள்களுக்கு மத்திய அரசு 90% பொறுப்பு, மாநில அரசு 10% பொறுப்பு. இப்போ ஊதியத்துக்கும் பொருளுக்கும் மொத்த செலவில் 40% மாநில அரசுகள்னா, மாநில அரசுகள்லாம் ஏற்கனவே நிதி ஆதாரங்கள் குறைந்த மாநிலங்கள் தான் இந்தியாவின் எல்லா மாநிலங்களும். அதனால இந்த 40% மாநில அரசின் பொறுப்புன்னா எந்த மாநிலத்திலையும் முழுமையாக இது நிறைவேறாது. மூன்றாவது, எங்கள் திட்டம் டிமாண்ட் ட்ரிவன், வேலை கேட்டால் வேலை கொடுக்க வேண்டும். இவர்கள் திட்டம் சப்ளை ட்ரிவன், வேலை கொடுத்தால்தான் வேலை கேட்க முடியும். மத்திய அரசு தான் ஒரு மாநிலத்தில் எந்த மாவட்டங்களில் எந்த ஒன்றியங்களில் செயல்படுத்துவது என்று தீர்மானிக்குமா. மத்திய அரசு அதை அறிக்கையை வெளியிடாட்டி இந்த திட்டமே நிறைவேறாது. இப்போ தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள் இருக்கு. மத்திய அரசு எல்லா மாவட்டங்களையும் குறிப்பிட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அந்த சட்டத்திலேயே இருக்கு. 3 மாவட்டத்தில் தான் செயல்படும். என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி ஆளும் அனைத்து மாநிலங்களும் அனைத்து மாவட்டங்களும் அறிவிக்கப்படும். பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களில் ஒப்புக்கு ஒரு மாவட்டம் 2 மாவட்டம் அறிவிக்கப்படும். கடைசியில் வேடிக்கையிலையும் வேடிக்கை, சராசரியாக பாரதிய ஜனதா கட்சி அரசு அதுக்கு முந்தைய காலத்தில் கூட சராசரியாக 50 நாட்கள் தான் வேலை தந்திருக்காங்க. ஒரு வருஷத்தில் 51 நாள் ஆச்சு, ஒரு வருஷத்தில் 52 நாள் ஆச்சு. இப்போ 100 கொடுக்க வழி இல்லை, 125. ஏன் 125 நிறுத்திட்டீங்க? 365ன்னு சொல்ல வேண்டியதானே. 325 சொன்னாலும் ஒன்று தான், 125 சொன்னாலும் ஒன்று தான். இதெல்லாம் இந்த திட்டத்தை பற்றி நரேந்திர மோடி அவர்கள் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் பேசியது பேச்சை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இந்த திட்டத்தை நான் ஒழிக்க மாட்டேன். என்னுடைய அரசியல் உள்ளுணர்வு என்ன சொல்கிறது என்றால், இந்த திட்டம் தொடர்ந்து இருக்கணும். ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய படுதோல்விக்கு நினைவு சின்னமாக இந்த திட்டம் இருக்கும்.
A monument to UPA's failures அப்படின்னு சொன்னார். அவரால் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாது என்று எங்களுக்கும் தெரியும், ஏழை எளிய மக்களுக்கும் தெரியும். 12 கோடி மக்கள் இந்த திட்டத்தை நம்பி இருக்கிறாங்க. அதில் 8.6 கோடி மக்கள் ஜாப் கார்டு வச்சுருக்காங்க. அதில் ஒரு ஆண்டுகள் 7 கோடி பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. ஒரு ஆண்டு 5 கோடி பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. இப்போ நீங்கள் பாருங்க, இது மழமழன்று சரியும். இந்த திட்டத்தை அவர்கள் ஒழித்து புதிய திட்டத்தை அறிமுகம் செய்ததை நாங்கள் கடுமையாக congress கட்சி கண்டிக்கிறது. மத்திய congress காரிய கமிட்டியில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம்.